முட்டைக்கு ஓடு ஒரு அவசியம், வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அவசியம். இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு முட்டை கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரம். வேளச்சேரி போக்குவரத்து போலீசாரின் வியக்கத்தகு விழிப்புணர்வு பிரச்சாரம். வேளச்சேரி போக்குவரத்து போலீசார் போக்குவரத்து விழிப்புணர்வு பற்றி பல்வேறு விதமாக முகாம் மற்றும் ஊர்வலம் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரி மாணவர்கள் மூலம் விழிப்புண்டு ஊர்வலம் நடத்தி வாகன ஓட்டிகளின் பாராட்டை பெற்று வருகின்றனர். இந்த வித்தியாசமான முயற்சியில் வேளச்சேரி காவல்துறை சார்பில் தலைக்கவசம் அணிந்து வருபவர்களுக்கு முட்டை இலவசமாக வழங்கப்பட்டது. தென் சென்னை போக்குவரத்து இணை ஆணையர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வேளச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் வேளச்சேரி நூறு அடி சாலையில் தலைக்கவசம் விழிப்புணர்வு முகாம் வேளச்சேரி போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் கதிரவன் தலைமையில் நடந்தது. இதில் வேளச்சேரி போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அப்துல் மஜித் மற்றும் போக்குவரத்து போலீசார் கலந்து கொண்டனர். வேளச்சேரி போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அப்துல் மஜித் வாகன ஓட்டிகள் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்து வர வேண்டும், இல்லை என்றால் உயிரிழப்பு ஏற்படுகின்றன. கண்டிப்பாக வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் அனைவரும் இருசக்கர வாகனங்களில் செல்வார் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். அதே போல பின்னால் அமர்ந்து வருபவரும் தலைக்கவசம் அணிந்து வர வேண்டும் என்றும் நூறு சாலை வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளிடம் அறிவுரை வழங்கினார். குறிப்பாக வேளச்சேரி நூறு அடி சாலை பெட்ரோல் பங்குகளுக்கு வேளச்சேரி போக்குவரத்து போலீசார் சென்றனர். அங்கு பெட்ரோல் போட வந்த வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வேளச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் ஹெல்மெட் அணிந்து வருபவர்களுக்கு முட்டை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முட்டைக்கு ஓடு எவ்வளவு முக்கியமோ அதே போல தலைக்கு தலைக்கவசம் அவசியம் என்று அங்கு பெட்ரோல் போட வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அப்துல் மஜித் எடுத்து கூறினார். மேலும் வாகன ஓட்டிகள் மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, மீறினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். போக்குவரத்து விதிகளை மதித்து நடக்க வேண்டும், சாலைகளில் சிக்னல்கள் நின்று செல்ல வேண்டும் என்று அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு வேளச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து காவல்துறை சார்பில் முட்டை கொடுத்து ஒரு வித்தியாசமான வாகன விழிப்புணர்வு இதுவரை எங்கும் நடத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் முதல் முறையாக வேளச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் புதுமையான விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டும் முட்டைக்கு ஒரு அவசியம், வாகன ஓட்டிகளுக்கு தலை கவசம் அவசியம் என்று வேளச்சேரி போக்குவரத்து போலீசார் எடுத்து கூறியதை கேட்டு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வியந்து ஆச்சரியப்பட்டதோடு மட்டுமின்றி வேளச்சேரி போக்குவரத்து காவல்துறையினரை வெகுவாக பாராட்டினார்கள். நாங்களும் சிறப்பாக பாராட்டுகிறோம்.